Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது Rich pattani kuruma தான். மட்டன் கிரேவிலாம் சாப்பிட்ட டேஸ்ட்லேயே இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதே எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லி. இப்போது நம்ம இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டில் கொஞ்சம் தேங்காவை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு நாலு சில்லு தேங்காவை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஏழு முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா அல்லது அஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் எண்ணெய் விட்டுருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் லைட்டாக ஃப்ரை ஆன பிறகு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறி வந்த பிறகு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு கூட எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் கூட ஆட் பண்ணிவிட்டு நைட்டே ஊற வச்சுருந்த பட்டாணியை ஆட் பண்ணிக்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். மத்தள் தூள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். கரம் மசாலா மட்டும் நல்லா மணத்துக்காண்டி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்தா ரெண்டு விசிலே போதும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தேங்காய் பால் குக்கரில் மூடும் போது பொங்கி வெளியில் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொதித்து வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரை போட்டு விசில் போட்டு வச்சிட்டோன்னா சூப்பராக எந்த தேங்காய் பாலும் வெளியிலையும் பொங்கி வராது, நல்லா வெந்து வந்துடும். ஒரு அஞ்சு விசிலுக்கு அப்புறம் நம்ம ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது இந்த கிரேவி. நல்லா மணக்க மணக்க இருக்கும். ஒயிட் குருமா மாதிரியே இருக்கும். கடைசியில் ஒரு மூணு ட்ராப் அளவுக்கு நம்ம லெமனை லைட்டாக பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே கிளறி விட்டுட்டா போதும். லைட்டான ஒரு புளிப்பு சுவையோட நல்ல பச்சை மிளகா காரத்தோட கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.